எங்கேருந்து? சரி, வாங்க வாங்க வாங்க. மூணு பேர் வந்துட்டாப்லையா?
பாருங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அதிரை வாசிகள். அதிராம்பட்டினத்துலேருந்து இப்போ வந்து திமுகவில் எஸ்ஹெச் அஸ்லாம், முன்னாள் நகரமன்ற தலைவர் எஸ்ஹெச் அவர் எஸ்ஹெச் அஸ்லாம் அவர்கள் முன்னிலையில், அண்ணாதுரை அவர்கள் முன்னிலையிலும் திமுகவில் வந்து இணைகிறதுக்காக வந்திருக்காங்க இந்த சகோதரர்கள். பாருங்க, முன்னாடி எல்லாமே சோசியல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க தான் அத்தனை பேரும். இவங்க பெரும்பாலும் வந்து நல்ல உட உடல் உழைப்பை கொண்டு மக்களுக்கு பணியாற்றக்கூடியவர்கள். இவர்கள் எல்லோரும் இப்போது திமுகவில் இணைகின்றார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணன் வந்ததும் எடுப்போம். ஆ ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் சேர்ந்த ஒரு குழு ஒன்று வந்திருக்கிறோம். எல்லாமே அதிரைவாசிகள் தான். ஒரு பொது நலத்தை கருதி நம்ம அஸ்லாம் ஆகா தலைமையில் வந்து dmkயில் இணையலான்னு வந்திருக்கிறோம். இணைஞ்சி பணி செய்யணுங்கிறது நம்மளுடைய ஆசை, அதுக்காக வந்திருக்கிறோம். ஊருடைய நலன், தெருவுடைய நலன், எங்கள் வார்டுடைய நலனை கருதி ஆக MLA அண்ணன் அண்ணாதுரை அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வைக்கலான்ட்டு ஒரு வந்திருக்கிறோம்.
ஓகே, என்ன மாதிரி கோரிக்கைகளை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
தெரு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தெ- தெரு சம்மந்தப்பட்டது, அஹ் ஊர் சம்மந்தப்பட்ட இது.
உங்க
ஏன்னா எல்லா தெருவாசிகளும் இருக்கிறாங்க இதில், அதனால ஊர் சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளையும் வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை இல்லை.
ஓகே, நன்றி.
இல்லை, நாங்கள் கொடுப்பாங்க.
இந்த வரேன், இந்த வரேன்.
அவங்க தான் உங்களுக்கு போடணும்.
நம்ம தான் போடணும், எனக்கு போட வேண்டாம். இது போட்டுதான் தோல் வலிக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
நீங்க எல்லாரும்
வேண்டாம் வேண்டாம், நான் போதும்.
ஆ
இங்கிட்டு விடுவாங்க.
ம், வாங்க. அப்படி திரும்புங்க, வாங்க.
திரும்புங்க திரும்புங்க.
ம் ஓகே.
ம், அடுத்தது இப்படி வாங்க தம்பி, நீங்க வாங்க.
வாழ்த்துக்கள்.
இந்த இவங்க இப்படி நின்றுட்டா தேவையில்ல.
நீங்க ஒண்ணு ஒண்ணா எடுங்க. அவங்க வெளியே வெளியே கிளம்புறாங்க.
வாங்க வாங்க வாங்க.
எல்லாம் பின்னாடி போயிடுங்க, எல்லாம் பின்னாடி போயிடுங்க, எல்லாம் பின்னாடி,
அவர்
ரைட், ஓகே.
எல்லாம் பின்னாடி போயிடுங்க,
ஜப்பார் நீங்க இல்ல இல்ல
வாழ்த்துக்கள்.
எல்லாம் பின்னாடி போயிடுங்க.
நீங்க விசாகா நீங்களும் உள்ள ஆளு. தம்பி வாங்க வாங்க, புதுசா உள்ள ஆள் அப்படியாங்க.
அப்படி பின்னாடி வாங்க, பின்னாடி.
அப்படியே கொடுங்க கொடுங்க. அடுத்த ஆளு கூப்பிடுங்க வரீங்களா?
வாழ்த்துக்கள்.
ம், பாருங்க.
ஓகே.
என்ன பாருங்க, எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்தாச்சு.
ம் ம்
வாழ்த்துக்கள்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன். வீடியோ தான்.
Right, okay. Video right right அப்ப
அஸ்கரே
வா வா வா.
சாக்காக்கா நீங்க வந்துருங்க, நீங்க நவருங்க.
வாங்க. யாரு?
அவங்க பழைய முன்னாடி எப்போ வந்து வரா.
முன்னாள் உறுப்பினர்.
அட நீங்க உங்ககிட்ட வாங்குங்க, ரெடியா இருங்க, அவங்க வெளியே கிளம்புறாங்க.
ம் பாருங்க.
ஏ வர வா, அங்கிட்டு வாங்க.
ஓகே. ஆ அப்படி பின்னாடி போங்க. ஆ வாங்க. ஓகே, போங்க போங்க.
ஆ வந்துருங்க, நவருங்க. ம்
அடுத்தது. ம்
விசாகாக்கா இங்கிட்டு வாங்க தயவுசெய்து.
வாழ்த்துக்கள்.
இங்கிட்ட வாங்க மாமா.
பழைய ஆள் இல்லை, புதுசாக இணையிறவங்க உங்களை இணைக்கிறேன், உள்ளானாலும் உங்களை என்னம்பாங்க.
ஓகே
நீ முடிஞ்சா போங்க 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 போங்க.
இல்லை வா.
வாழ்த்துக்கள்.
ஓகே.
ம் தம்பி அடுத்து வாங்க.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
ஓரளவு போங்க. ஆ போங்க, கொண்டு கொண்டு
வாழ்த்துக்கள். வாங்க. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. வாழ்த்துக்கள்.
வா வா வா.
வாழ்த்து.
தம்பி ஒடியாங்க ஒடியாங்க கனி வா- வாங்க.
ஓகே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு நாள் என்னைக்கு ஆரம்பிக்குது இது? நோன்பு நோன்பு என்னைக்கு?
இன்னும் ஒரு வாரம்.
ஓகே. ஓகே.
ம் வாங்க. ம்
வாழ்த்து.
ஆ
ஓகே.
ஆ சரி, நீங்கள்
வாங்க, வாழ்த்துக்கள்.
ம்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
காசிகளி
சரி,
காசிகளி வாங்க.
வாழ்த்துக்கள்.
ஓகே.
வாங்க பாருங்க.
ஓகே.
வாழ்த்து.
டயர் எங்க?
ஸ்டில் எடுத்துருங்க.
இது வராத ஆள் டக்குன்னு வாங்க.
ஸ்டில் இது பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஆ வேற யார் முடிஞ்சா?
ஓகே. ஆ.
ஆ வேற யார் இருக்காப்லையா? சரி, ஓகே.
ஆ, ஓகே.
அதான் ஞாயிற்றுக்கிழமை வருவேன், சொல்லி விட்றேன், சேர்மனில் கொடுத்து விட்றேன். இதே இதை வந்து மாவட்ட அலுவலகத்துக்கு வாங்க. திரும்ப இது பண்ணிவிட்டு அதை முறைப்படி வாங்க. இதை அனுப்ப வேண்டாம். உறுப்பினர் பதிவு கையெழுத்து போட்டு ரைட்டு.
சரிண்ணா, சரி.
அது.
கொடுத்துருவோம்.
ஓகே, எடுக்கிறதும் சரி, கரெக்டாக எடுத்திருக்கு, ஆட விடாமல் எடுத்திருக்கு.
அதெல்லாம் ஆடாது.
சரி.
ஆ ஓகே.
எதை போகிறாங்க.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிடுங்க.